என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய ஐயோ அடி பாவி, என்னம்மா இவளுக்கு காது ஒரு இடமா நின்னு பேசுதா? ஐயோ ஏண்டி என்னத்தான் ஒரிஜினல் முடியும் இப்படி ஆட்டி காட்டுறேன்? அடி பாவி, என்னடி நேத்துதான் ஒரு ஸ்டேஜ் உடைச்சு இன்னைக்கு உடைக்க போறேன். என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பான்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா லட்சணமா இருப்பான்னு தெரியாது. பாக்குறதுக்கு தெய்வ கடாட்சமா இருக்கிறா, அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறா. அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
ஆவகாச கொண்ட பண்ணி யார் வந்து ஓமத்தை காத்து நாச சிரியா சுப்பி பிளடி போல் சும்மே என்ன போய் ஓமத்தை காத்து ஓமத்தை.
அடி பாவி, என்னம்மா இது?
மாமா நான் 20 ரூபாய்க்கு வரத்து இல்ல மாமா.
என்னம்மா இது? ஓம் சக்தி கூட கிடையாதா? ஒருவேளை படவேட்டம்மனா இருப்பாளா?
படவேட்டாமா இல்ல, நைட் ஃபுல்லா தட விட்டம்மா.
பாவி, என்னம்மா இது? படவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரை வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி எல்லம்மா.
நான் ஊத்து காட்டி இல்லம்மா, இல்ல நான் சூத்து காட்டி இல்லம்மா.
பாவி, என்னம்மா இது? சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கிறா. பியூட்டி பார்லர் மேக்கப் எல்லாம் போட்டு இருக்கிறா. ஒருவேளை சினிமா நடிகையா இருப்பாளா?
சினிமா நடித்தா நக்குமா?
ஏய், நான் என்னமோ நைத்தார நினைச்சேன்டி.
நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நைன் மாமா துட்டு கூட.
ஏய், என்னடி சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற?
இன்னொரு வாட்டி அடியா
ஏண்டி வலிக்கணும் உனக்கு?
வலிக்காது, 9 கட்சம் வலிக்காது.
ஏய், என்னடி பேச்சு பேசுற? அப்படின்னு சொல்லக்கூடாது.
இந்தா மைக்ல பேசு, அப்பதான் எல்லாருக்கும் புரியும். தான்
ஏய் அப்படியே பேசு. பாருடியே. ஏய் இந்த மைக்கு புடிச்சி அழகா அப்படி புடிச்சி ஹலோ சீ சீ சீ.
மாடு சனிக்கு வந்திருக்கடா.
ஏய் என்னடி தப்பு தப்பா பேசுறேன்? உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
ஹலோ டபக் டபங்கடா.
ஏய் அப்படியே என்ன பார்த்து பேசாதடி. ஐயோ எனக்கு அந்த வார்த்தையில பிடிக்கவே பிடிக்காது.
நாங்க
உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்டி. Hello 1 2 3.
Hello 1 2 3 9. Hello
ஏய் யார பார்த்து அந்த வார்த்தை கேக்குறேன்?
மைக் டெஸ்ட் பண்றவங்க எப்படி பண்ணுவாங்க? எலக்ட்ரிஷியன்.
எப்படி பண்ணுவாங்க?
Hello hello mic testing 1 2 3 9. Hello.
ஏய் யார பார்த்து அந்த வார்த்தை கேக்குறேன்? நாங்களாம் லேடிஸ், பெண்கள்.
நீங்க லேடிஸ்.
ஆமாண்டி. ஆமா.
தம்மோது பையன் தான் இருப்பான்.
என்னடி எந்த பையன்டி?
இந்த ஊர்ல தான் வந்து நின்ன உடனே அந்த இது மேல உட்காந்து டபரா மேல,
டபரா எங்க அடி பாவி, அது குப்பை தொட்டிடி.
அந்த குப்பை தொட்டி மேல இருந்து கீழே நின்ன உடனே நம்ம வேனை விட்டு இறங்கின உடனே என்ன சொன்னான்?
என்னடி சொன்னா?
வேனை எட்டி பார்த்தான்.
ஆமா பசங்க எல்லாம் பார்த்தாங்க.
என்னவோ தான் சொல்ல வரான்னு நினைச்சேன்.
ம் ஆ ஏய் அடி பாவி, சின்ன பையன் தெரியாம கேட்டானா?
அவன் பக்கத்துல இருக்கிற பையனை சீண்டியா, மச்சான் 5 9 வந்துருக்குறா. அவன் தான் சொல்றானா, நடக்கிறீங்களா?
எப்படி
அவன் சோறு தோன்றதுக்கு.
ஏடி அட யாருடி இவன்? வேணுங்க நிறுத்திட்டாங்க, சாப்பாடு அங்க போட்டாங்க. அதுல நான் பார்த்து மெல்லமா பக்குவமா நடந்து.
ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன்.
என்னடி ஓட்டு? ஏய் பஸ்ஸ ஓட்டுற.
அம்மா எந்த பேசுடி அம்மா?
ஏடி ஸ்டேஜிய சொல்ற?
6 பிரிவா பிரியுதுடி.
ஏடி அதை விட அதிகமாகவே பிரிவு இருக்குடி.
நான் ஸ்டேஜ் சொல்ல, ஊர் சோறு துணு துணி யார் யாரையோ எதை எதையோ வளர்க்குறாங்கடி.
வேற எது சொல்ற? வளர்க்குறாங்க.
ஆனா நீ வளர்க்குற பர்ரி
எதடி சொல்ற? அடி பாவி, சொன்னா அடுத்த வருஷம் வர முடியும்.
ஒரு லிமிட்டா வளரு, இல்லைன்னா அப்படிதான் போனோம்.
ஏண்டி
வடிவேல் கதை தான். அதுக்கப்புறம்
நான் என்ன மருந்து மூட்டை வளர்க்குறேன்?
யாரு பிரிச்சா ஒரு பேர் கோடி பிரிச்சா
ஏண்டி நீ தான் சொல்ற
ரெண்டானே துண்டு ஆறாச்சு.
கோழி எடுக்கிறா வெக்கமா இருக்குது. ஏண்டி எதை வச்சு என்ன பார்த்து எங்களை அப்படி சொல்றேன்?
ஐயோ நாங்க அந்த பையன் தான் சொல்றான் பாரா, அந்த அக்காவுக்கு ஜட்டி எப்படி ரெடி பண்றாங்க
என்னடி சொல்றா? அடி பாவி, ஏய் என்ன கட்டையை கைவிட்டு அடிக்கும், முறத்து மொழிவிட்டு அடிக்கும், இப்படி அப்படி பேசுவாங்க.
இல்ல அப்படின்னு அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க டைலருக்கு. கைவிட்டு அடிக்காத, அப்படி அடிச்சா தான் கம்ம கம்மன்னு இருக்கும்.
ஐயோ ஏண்டி இப்படிலாம் பேசாதடி. ஏண்டி வாயை வளர்க்காதடி, காதை வளர்த்தா கூட கம்பல் போட்டுக்கலாம். வாயை வளர்த்த போன மூணாவது நாட்டே மாமியார் வீட்டுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்கடி.
மூணாவது நாட்டி அறுத்துட்டு வந்தா தான் நல்லா இருக்கும்.
ஏண்டி என்னடி
மூணாவது விட்டு அறுத்துட்டு வந்தா தான் பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சுக்கலாம்.
பாவி, அது அசிங்கமா இல்ல?
அவனுங்களும் எவ்வளவு நேரம் தான் சும்மா கடுப்பானுங்க பாவம்.
அதுக்கே அடி பாவி சொல்லி கொடுறி எல்லாருக்கும் அப்படிதான் ஏடி உனக்கு என்னடி சந்தேகம்?
அறுத்துட்டு வந்து வச்சுக்க வேண்டியதுதான். சொல்லி தராங்க.
எங்க தொண்டையை பார்த்துதானே அப்படி எல்லாம் பேசுறேன். நாங்கெல்லாம் லேடிஸ் தொடர்ந்து நாடகம் ஆடுறோம், அதனால தொண்டை கட்டி இருக்குடி. தொண்டை கட்டி இருக்குடி.
நீங்க தொடர்ந்து நாடகம் ஆடுறீங்க,
ஆமாண்டி, தொடர்ந்து நாடகம் ஆடுறோம் லேடிஸ், அதனால தொண்டை கட்டி இருக்குடி.
தொண்டை கட்டிக்கிச்சா?
எதனா வயிற்று இருந்தா சொல்லுடி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
அடி பாவி, அது மிக்ஸ் மாத்திரடி, அது எப்பயும் மாத்திர அப்படியே தான் இருக்குது.
அது எப்ப மாத்துனாங்க?
பேசி பேசுற இவ்வளவு கோவம் வருதுன்னா நீ கிராமத்து பெண்ணா தாண்டி இருப்ப.
ஆமா.
ஏண்டி அம்மா மல்லிகா,
ஐயோ அடியா நான் தான். எந்த ஊர்ல ஒன்னா மல்லிகான்னு கூப்பிடு, ஆனா இந்த ஊர்ல கூப்பிடாது.
ஏண்டி கூப்பிட கூடாது?
அறியாத பசங்க அமைதியா உட்காந்து கூத்து பாத்துங்கிறாங்க. என் சவர குஞ்சுங்க.
ரொம்ப அமைதியா இருக்கு. ஏண்டி சவரத்துல கூட வச்சுக்கிறாங்க,
போய் பாரு சொல்லுவாங்க. அறியாத பசங்க அமைதியா உட்காந்து கூத்து பாத்துங்கிறாங்க.
அமைதியா இருக்காங்க.
இந்த ஊர்ல கேழனுங்களுக்கு தான் எத்து போட்டு நடிக்குது.
அடி பாவி, பெரியவங்களை பார்த்தா அப்படி தப்பா பேசாதடி.
நீ மல்லிகான்னு கூப்பிட்டியோ இல்லையோ, நாலு கேழனுங்க பின்னாடி வந்து மல்லிகா வரியா கொல்லிகான்னு கூப்பிடுறாங்க.
இல்லையோ? ஏய் அடி பாவி, அவங்க கொல்லையில களப்பறிக்க கூப்பிட்டுருப்பாங்கடி.
தலைப்பறிக்கிறது கூப்பிடுறாங்க தான் நம்பி போயிட்டு போறடி பாவிய.
ஏன்
ஒரு மேல மேஞ்சு அனுப்பிச்சுடுவாங்க.
இங்க அடி மேயிறாங்க. அடி பாவி, எனக்கு இன்னொரு சந்தேகண்டி.
சொல்லுடி.
ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலைவாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. என்னடி தலை இது? தலையா இது? தலையாடி இது? தலையா இது? தலையாடி இது?
போடி தேவடியா போடியா. எவ்வளவு நேரம் வேற நொல் கட்டுங்க சரிங்க. கசா கசான்னு
அடி பாவி, இதே அடி உள்ள ஒரு மணி நேரமா வாரிங்க இருக்க.
குடு. வேற எப்படி வைக்கிறதுன்னு வேற தெரியல.
நான் கூட இது ஒரிஜினல் முடியாங்காட்டி நினைச்சோமா?
பாரிஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்து 2999 ரூபாய்.
அதுல கூடவா பாரிஸ்ல இருந்து வாங்கி அந்த வெக்க பொருள் இருந்து புடிங்க அந்த
ஐயோ உள்ள வேற வெத்து உங்க ஒத்த வச்சு அமிச்சாங்க. எப்படி வச்சு இதான் எப்படின்னா மாட்டிக்கோ.
ஏடி அப்படிலாம் பாக்குறது அசிங்கமா இருக்குது. மாட்டு. அடி பாவி, இப்படியே வைப்பாங்க. நீ பண்ற
ஆர்த்துக்கு போடுற போ.
பீலி பண்றது.
இது மாட்டு தலையில.
இப்படி
பாவி, அங்க எதுவும் வரி ஆணி எத்தனை வாங்க மாட்டாங்க.
ஒண்ணு வீட்டுக்கு போ, இல்ல
அங்க பேலன்ஸ் இல்லைன்னா என்ன பண்றது?
இந்த ஊர் பசங்க கையில கேட்டுருந்தா உனக்கு ஆணி கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆணி குடுக்கறதுக்கு பதில் தான் ஏழு மலையான வேணுங்கிறேன்.
ஆமாண்டி, இப்பெல்லாம் நாடகம் இல்லாத டைம்ல அடிக்கடி திருப்பதிக்கு போறீ. ஏண்டி
ஏழு மலையானே ஏழு மலையான, உனக்கு ஏழு மலைக்குது, எனக்கு ஒரு ரெண்டு.
ஏழு மலையா நீ? ஏழு மலை இருக்குது. ஏய் சாரி, இப்படி ஒரு வேண்டுதல் வைப்பாங்க.
யார் யாரோ என்னென்னவோ இல்லாதவங்க அதை வேண்டுதல் வைக்கிறாங்க. எனக்கு இல்ல, நான் வேண்டுதல் வைக்கிறேன்.
ஏண்டி மூடி குத்தனம் பண்றீ நாய் நக்கிற போது?
நான் எனக்கு அளவு இருக்காது.
ஏண்டி இது என்னடி ஹேர் ஸ்டைல் இது?
This is கேக்குறான் மேக்ரான் ஹேஸ்டி.
கேக்குறான் மேக்ரான் ஸ்டைலா? அப்படின்னா என்னடி?
கேக்குறவங்கள மேசினே வருவேன்.
பாவி எப்படி பராமரிக்கிறது?
ஏன்டி உன் தலை என்னடி போடுற?
என் தலைக்கு நான் சன்சில்க்கு போறேன்டி.
என்ன திடி சிலுக்கு புழுக்கு நான் அதெல்லாம் போட்டு கிடக்குறேன்.
ஏன் வேணும்னா
என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணா? இந்த ஊர் ஏரி களிமண் போட்டு பாரு, நல்லா பசு பசுன்னு வரும்.
ஏறி களிமண்ணிய போடுற, அதான் நீ கைட்டு வந்து கீழே விழுது.
வேணும்னா ஏரி வேலைக்கு பசல கைட்டி மாட்டு போடுவோம். உன்னால முடியுமா?
முடியாதுடி.
அவள் வா.
ஏண்டி இன்னொரு சந்தேகண்டி, ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலையில பூ வைப்பாங்கன்னு பேரு, உன் தலையில பூன்றதே வைக்க மாட்டியா?
எப்ப நீ பூன்னு கேட்டு எனக்கு டென்ஷன் ஆயிடுமா?
என்னடி டென்ஷன் ஆகுது உனக்கு?
வாடி இப்படி சொல்றேன்.
சொல்லுடி.
இந்த பூ நேற்றுக்கு வச்சுங்கிற, இதுனா 5 நிமிஷத்துல வாடி போடும், வதங்கி போடும்.
வதங்கி போயிடும்.
நான் சொல்ற பூ நீ வச்சுக்கிறியா?
ஏண்டி நான் பார்க்காத பூவா, நான் வைக்காத பூவாடி?
தரவட்டாம்பூ கேள்விப்பட்டுக்கிறியா?
அரவட்டம் பூவா? உண்மையாலுமே கேள்விப்பட்டது இல்லடி.
நல்லா முல்தோப்பு போய் இருக்கும், நல்லா குமுக்க குமுக்கையா இருக்கும்.
குமுக்கு குமுக்கியா இருக்குமா? ஏண்டி நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போலான்னு இருக்கிறேன், எனக்கு ஒரு 10 முழம் பூ வேணும்டி.
அது மயம்போட்டுலாம் வாங்கி தர முடியாது.
முழம் போட்டு வாங்க முடியாதா?
மம்டி எடுத்துன்னு போய் கிலோ கணக்குல வாடினு வரணும்.
அப்படியா சொல்றேன்? ஏண்டி அது எனக்கு நாளைக்கு காலையிலே வேணும்டி.
காலைல 5 மணிக்குள்ள பூத்துரும்.
5 மணிக்கு பூத்துருமா?
இல்லைன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேல தான் பூக்கும்.
ஐயோ ஏண்டி எனக்கு சீக்கிரமா வேணும்டி.
மதியானம்லாம் வேணும்னா இருந்து தான் வாங்கிட்டு போகணும்.
இருந்து வாங்கிட்டு போனோமா? என்னடி பேசுற? ஏண்டி ஆமா, அந்த பூ என்ன நிறத்துல இருக்கும்?
நல்லா மஞ்சா கலர்ல இருக்கும்.
இந்த கலர்ல இருக்குமா? வேற கலர்ல தாண்டி எனக்கு வேணும்.
வேணா சிவப்பு கலர்ல மாத்திக்கலாம்.
சிகப்பு கலர்ல மாத்த முடியுமா?
சிவப்பு கலர்ல சாப்பிட்டு பீட்ரூட் சாப்பிட்டா சிவப்பு கலர்ல மாறும்.
பீட்ரூட் சாப்பிட்டா சிகப்பா மாறுமா?
உனக்கு பச்சை கூட வேணாம், கீரை குழம்பு சாப்பிட்டா பச்சை கலர்ல மாறும்.
ஏண்டி நம்ம சாப்பிடுறதுக்கும் அது கலர் மாறதுக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு?
சாப்பிட்டு சாப்பிட்டு போய் போயிட்டு பெண் வந்துனே இருக்கணும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஓ விசித்திரமா இருக்கு.
போயிட்டு போயிட்டு வந்துனே இருக்கணும்.
ஏண்டி அந்த பூ வாசனையா இருக்குமா?
அடிப்பாய்ங்க, அது வாசனையா இருக்கும் பாருங்க.
ஐயோ
அது காஞ்சா ஒரு வாசனை வரும்,
கூட வாசனையா?
அது புதுசா பூத்துச்சுன்னா ஒரு வாசனை வரும். அது காஞ்சிட்டு அது மேல லைட்டா தூர தூரட்டும் பாரு, அப்படியே ஊரே கமாச்சு போடும்.
ஐயோ ஏண்டி ஏண்டி நீ சொல்லும் போதே ஆர்வமா இருக்குடி. அந்த பூவை நான் தலையில வச்சே ஆகணும்டி.
ஏண்டி
ஏண்டி இன்னொரு சந்தேகண்டி, சாதாரண வாசனையா இருக்கிற பூ தலையில வச்சாலே பேன் எல்லாம் பிடிக்கும். இந்த பூ வேற ரொம்ப வாசனையா இருக்குதுன்ற பேன் எல்லாம் பிடிக்குமா?
பேன்லாம் பிடிக்காது.
பிடிக்காதா?
முதல்ல ஈ வரும், ரெண்டாவது வண்டு வரும், மூணாவது நாய் வரும், நாலாவது பன்னி வரும்.
நீயா வண்டா? ஏண்டி அவ்வளவு வாசனை ஈத்துன்னு வரும். ஏண்டி அந்த பூனை தலையில வச்சு நடந்து போன என்ன பாப்பாங்களா?
ஊரே உன் பின்னாடி தான் வரும்.
அப்படியே சொல்றேன் ஏண்டி, அப்படியே எனக்கு ஒரு 20 மழை வேணும்டி.
ஆஹா, 20 மழையெல்லாம் அதுல இது பண்ண முடியாது.
முடியாதா?
சாதாரண பூ பின்னு இல்ல குத்தி வைக்கலாம்.
ஆமா, இன்னும் குத்தி வைக்க முடியாதா?
இது பின்னு குத்திலாம் வைக்க முடியாது. கொஞ்சோண்டு அப்படியே டபால வாரி டை மாதிரி அடிச்சு போயிடலாம்.
டப்பால வாரி அடிக்கும். விசித்திரமா இருக்குடி. ஏண்டி இன்னொரு சந்தேகண்டி, ரோஜாக்கு எத்தனை எழுத்து?
சொல்லு. 2 எழுத்து ரோஜா, 3 எழுத்து மா இல்லை, 4 எழுத்து.
மல்லிக்கு, சாமந்திக்கு, நீ சொல்ற பூக்கு எத்தனை எழுத்துடி?
அவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் சொல்ல தேவையில்லை.
கஷ்டப்பட தேவையில்லையா?
ஆண்டவனா பார்த்து ஒரே எழுத்துல முடிச்சிட்டான்.
ஒரே எத்தனை என்னடி பூவது? அடி பாவி சொல்றேன்.
என்னடி
பாவாடை. அது ஆஹா வேலைக்கு ஆகாது.
என்னடி சத்தமே வரல அடிச்சான்.
என் கம்பெனி ஓனர் கூத்தாடுறதுக்கு ஆளை கூட்டினாடானா ஆந்திரால இருந்து கரும்பு வெட்டுறதுக்கு ஆளை கூட்டின்னு வந்துக்கிறான்.
ஏய், என்னை பார்த்தா ஆந்திரல கரும்பு வெட்டுற மாதிரி தெரியுது உனக்கு.
ஏய் ஏய் மச்சான், ஹோய் ஹை ஹோ.
என்னடி ஆளே மாத்திருவ போல.
ஆ
ஏண்டி இன்னொரு சந்தேகண்டி, ஒரு பெண்ணா பிறந்தா அழகா காதுல கம்மல் போடுவாங்க.
சொல்லு.
என்னடி இது காதுல?
This is an கமலாம்புல். Okay.
அடி பாவி, அது பேர் கம்மல்.
ஏய், உன் வாயில புள்ள கம்முனு இருக்கியே.
ஐயோ, வாயில் நுழையவில்லை.
ஏன் அவையார வந்துக்கிறாங்க இந்த ஊருக்கு?
அப்படிதான் சொன்னண்டி, வாயில் நுழையவில்லை.
வாயில்
சரியா?
சரியா பரிணாக்கா வந்துக்கிற ரெண்டு பாட்டு பாட்டமா மிறந்தாங்க மிறந்தாங்க.
என்னடி எது ஏதோ பாட்டுலாம் பாடுற.
பெரினாக்கா
பரிதாபம் வந்துட்டாங்களா உன் மேல? இந்த கம்பெனி எங்கடி வாங்குற?
ஏண்டி இதெல்லாம் எவ்வளோடி?
இதுவாடி, இதுதாண்டி 5 லட்சம் ரூபாய் வைர கம்மல்ரி, 5 lakhs.
5 லட்சமா?
ஆமாண்டி.
எனக்கு ஒரு சந்தேகம்டி.
என்னடி சந்தேகம்?
5 லட்சம் ரூபாய் குத்து கம்பல் வாங்குற ஆள் நைட் ஆனா பேக்க தூக்கி நீ 500 ரூபாய்க்கு கூத்தாரத்துக்கு வந்துக்கிறா.
ஏய் ஏண்டி எங்க கீழே அந்த பணமா? நாங்க வாரி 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 அரிப்புண்டி.
வாரி வாரி இறக்க மாட்டீங்க. போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வரம் போறங்கிறது புண்ணு வந்துட்டு மாமா.
ஏய் ஏண்டி அப்படியே சொல்ற?
ஏண்டி இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும்? இதெல்லாம் காசு கொடுத்தே வாங்க தேவையில்ல.
காசே கொடுக்க தேவையில்லையா? எனக்கு சொல்லுடி.
எவனும் திருடன் கூட தூக்கின்னு போக மாட்டான்.
அப்படியா சொல்லுடி எனக்கும்.
எங்க தெரியுமா விக்குது?
எங்கடி?
நேரா டீ கடையில போய் நில்லு, எச்ச கிளாஸ் இருக்கு போய் காதல மாட்டேன்.
ஆடி பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி, கேடு கட்ட பொறுக்கி, குப்பை பொறுக்கி, பேப்பர் பொறுக்கி, கப்பு பொறுக்கி, எச்ச பொறுக்கின்னு.
நான் பொறுக்கித்தான் காலைல போய் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல உங்க அப்பா உங்க அம்மாவை பார்க்கணும்.
ஆமாண்டி. ஏன்
பையன் பாட்டில்.
ஏண்டி சத்தியமா உனக்கு மனசாட்சி இல்லையா?
என்ன
ரெண்டு பேருக்குமே ஒரே அப்பா அம்மா தான். வீட்டுக்கு வாடி, உன் அம்மா கிளே சொல்றேன்.
அம்மா கிட்ட சொல்லி பாரு, அம்மா என்ன சொல்லலாம்?
ஏன்
ஏமா அப்படி சொன்ன?
ஏண்டி நீ அம்மாவை கூட ஏமாத்திருவ, வா அப்பா கிட்டே சொல்றேன் உன்னை.
ஐயோ அப்பா தானே மாங்காய் தோப்புக்கெல்லாம் காவல் போடுவாங்க பாத்துக்கிறீங்களாம்மா? அந்த கேவனுக்கு எழுந்து கூட வரமாட்டாங்க அந்த கட்டில் விட்டு. எவனா எங்கனா மாங்காய் ஏறினா ஆடுக்கிட்டு கூட அந்த தாய் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அந்த கட்டில் விட்டு இறங்கவே மாட்டானுங்க. அதே மாதிரி தான் அவங்க அப்பா கூட என்னம்மா சொல்லுமா.
ஏண்டி என்னடி அசிங்கப்படுத்துற எல்லாரையும், குடும்பத்தை அசிங்கப்படுத்துவாங்க. ஏண்டி அதெல்லாம் போனா போகட்டுண்டி, கடைசி வரைக்கும் பேரை சொல்லுடி, அதை சொல்லுடி.
என் பேர் தானே, நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
ஆமாண்டி, உன் பேரை சொன்னா மட்டும் போதுண்டி.
நான் ஒரு வாட்டி சொல்றேன். ஆனா இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாருமே என் பேர் எடுத்துன்னு போய் வச்சுக்க கூடாது.
யாரும் வச்சுக்க கூடாது. யாரா அந்த பேரை எடுத்து வச்சுப்பீங்களா? நீங்க யாரும் வச்சுப்பீங்களா? யாரும் வச்சுக்க மாட்டாங்களாண்டி.
நான் பிறந்ததுல சொல்றேன், அப்பதான் எல்லாருக்குமே புரியும் தெரியும்.
சொல்லுடி.
நான் அம்மா வயித்துல சொல்ல திடீர்னு எட்டு வச்சுட்டேன்.
எட்டு உதச்சிட்டேன், வயிற்று வலி வந்துருச்சு.
எங்க அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சு.
அப்புறம் என்னடியாச்சு தெரியல.
என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. ஏதேதோ வண்டியெல்லாம் கூட்டின்னு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறதுக்கு. எங்க அம்மா ஒரு வண்டி கூட வரல.
வரல.
அதனால முன்னாடி ஒரு வண்டி இப்படி நட்டுன்னு இருக்குமே பாத்துட்டு
நட்டுக்குமா ஜேசிபியா?
அது இல்லடி, அந்த முள்ளு பதார பார்த்தா தூக்குமே.
பாம்பா?
பாம்புலயே இரு. அந்த கிரேன்றிய,
கிரேன் வண்டியா?
அந்த கிரேன் வண்டியில வாரி எங்க அம்மாவை போட்டு வேகமா ஹாஸ்பிட்டல் போனாங்க.
எவ்வளவு வேகம்டி?
99 கிலோமீட்டர் போயினே சொல்ல பாதியிலே நான் பிறந்துட்டேன்.
அதுல கூடவா? பிறந்துட்டேன்.
அந்த வண்டியில நான் பிறந்ததுனால வண்டியோட ஞாபகத்தமா எங்க அப்பா எனக்கு கிரேன் பேர் வச்சுட்டார்.
ஏண்டி அப்ப உன் பேரு கிரேனா?
யாருன்னா எனக்கு கிரேன் கூப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது. I do not like it. Okay.
ஏண்டி வேற எப்படி தாண்டி கூப்பிடணும்?
எங்க அப்பாவோட இன்சிலோட சேர்த்தா என் பேர் கூப்பிடணும்.
நீ தாண்டி நல்ல பொண்ணு. உங்க அப்பாவோட பேர் என்னடி?
ஓம் சக்தி ராமையா.
ஓம் சக்தி ராமையா.
முதல்ல ஓ, என் பேர் கிரேன்.
ஓ கிரீன்.
ரெண்டு சேர்த்து சொல்.
உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓ. உன்னுடைய பேர் கிரேன், அப்ப உன் பேரு ஓ. ஏய், இப்படி கூட பேர் வைக்கிறாங்க, இப்படி கூட பேர் வைக்கிறாங்க.
ஏய்,
இந்த லட்சத்துல யாராவது இந்த பேர் யாரா வாங்கி வேற வச்சுப்பாங்களாம்.
நாங்க டென்ஷன் ஆயிட்டுனா நாங்க மெட்லுங்க.
ஏய், என்னடி பண்ணுவ?
நீங்க எங்களை அடிக்க முடியாது, நாங்களே எங்களை அடிச்சுப்போம்.
ஏய், என்னடி நீயே கடிச்சிக்கிற?
ஆமா, நாங்க மெட்லு.
ஏய் ஏண்டி உன்னை நான் போய் கூப்பிட்ட மாதிரி என் கண்ணு எதுல நிக்காது. போடி போ போடி
ஜெயப்பட சதா வந்திருக்காங்க, போயா.
போடி.
நான் என்ன சொல்றேன் பாரு, நான் ஜெயப்பட சதான்றேன்.
என்னடி சொல்றான்?
சதா எந்த ஊர்ல பண்ணி மாதிரி இருந்துக்குது.
ஏண்டி இது நியூ வெர்ஷன் டி. ஏண்டி என் கண்ணு எதுல நிக்காத, போடி உள்ள, போடி உள்ள.
போறாங்க. என் வீட்டுக்காரன் அனுப்புறேன் பாரு, அப்ப தெரியும்.
யார் உங்க வீட்டுக்காரு?
தம்ம துட்டு வருவாரு பாரு, சின்ன குஞ்சி.
அத்தா மலர் தூவி பணிந்தேனே, உங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
போட்டு.
மலர் தூவி பணிந்தேனே வா. நீதானே நான் வணங்கும் தெய்வம், நான் நீ போற்றும் நீதானே நான் வணங்கும் தெய்வம், நான் நீ போற்றும் ஏழு ஏழு ஜென்மம் வாழ்ந்தாக வேண்டும். மலர் தூவி பணிந்தேனே பார், உங்கள் மடி மீது விளையாடும் நேரம் அத்தான் மலர் தூவி பணிந்தேனே. அத்தான், உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி கனகவல்லியே வாழ்த்துங்கள் அத்தான்.
கணவல்லி, நீ இன்று போல் என்றும் நலமாக இருக்க வேண்டும்.
என்னங்க? அப்படி அங்க என்னங்க?
கணவல்லி, உன்னை நான் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காகங்க?
நமக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.
திருமணமாகி உண்மைதாங்க.
அப்படி இருந்தும் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வித குறையில்லாமல் ஆண்டு வருகிறோம்.
அப்படி இருந்தும் உண்மைதாங்க.
இருந்தாலும் இப்பொழுது நாம் கண்டுகளிக்க வேண்டும். அத்தனை ஏற்ப செய்திருக்கிற வருவா.
அப்படியே ஆகட்டுங்க.
அதான் பாப்பா திருத்தல்.